ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது புளிக்காய்ச்சல் எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இது பண்ணதுக்கு வந்து ஒரு 2-3 பொடி பண்ணணும். அது ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ஒரு 300 கிராம்ஸ் ஆஃப் புளி வந்து எடுத்துக்கோங்க. நான் இங்கே வந்து 300 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நான் பல்கில் பண்ணுறனால நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பேட்சாக பண்ணணுன்னா நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கலாம், எவ்வளோ வேணுமோ அது பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நான் 300 கிராம்ஸ் ஆஃப் புளிக்கு வந்து நான் ஒரு 8 to 10 cups of water நீங்கள் ஆட் பண்ணி நல்லா திக் பேஸ்ட்டாக நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. இப்போ அதை தனியாக வச்சுட்டு ஒரு பேனில் ஒரு ஹாஃப் கப் கொரியாண்டர் சீட்ஸ், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பிளாக் பெப்பர், அப்புறம் ஒரு பிளாக் செசமி சீட்ஸ் இல்லாட்டி ஒயிட் செசமி சீட்ஸ் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கால் கப்பு வந்து எடுத்து பேனில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா ரோஸ்ட் ஆகி ஒரு நைஸ் அரோமா வரணும். அது வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் இதை வந்து ஒரு ட்ரை மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஃபைன் பவுடராக நான் கிரைண்ட் பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பவுடர் வந்து நம்ம அரைச்சிட்டோம். இப்போ செகண்ட் பவுடருக்கு வந்து அதே பேனில் ஒரு 1 டீஸ்பூன் ஆயில், செசமி ஆயில் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு கால் கப்பு வெந்தயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். கருக விட்டுறாதீங்க. லோ ஃப்ளேமில் நல்லா பொரியணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது ஆனதும் ஒரு ட்ரை ரெட் சில்லி ஒரு 15 to 20 numbers வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது ஃப்ரை ஆனதும் இதுவும் ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஃபைன் பவுடராக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அரைக்க வேண்டிய எல்லா பொடியும் நம்ம அரைச்சிட்டோம். இப்போ அதே பேனில் ஒரு 1 cup of sesame oil, half cup to 1 cup sesame oil வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா சூடானதும் ஒரு கடுகு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததும் ஒரு உங்களுக்கு கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா பவுடர் பெருங்காயமே இருந்தால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சென்னாதால் அது ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் சென்னாதால் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உருத்தால் உளுந்து 2 டேபிள் ஸ்பூன் நல்லா ஆட் பண்ணி நல்லா பொரியட்டும். எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் ஒரு ஹாஃப் கப் ஆஃப் பீனட்ஸை நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அந்த லோ ஃப்ளேமில் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஹை ஃப்ளேமில் பண்ணிங்கன்னா பீனட் வந்து வெளியில் ப்ரௌனாக இருக்கும், ஆனால் உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அண்டர் குக்டாக இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் நல்லா அந்த பீனட்ஸை ஆயிலில் ஃப்ரை பண்ணுங்கள். இது பண்ணதுக்கப்புறம் ஒரு கையளவு ஃபுல்லாக கருவேப்பிலை கறி லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் அதே மாதிரி dry red chilli first add பண்ணோம்ல, அது தனி, இதுக்கு வந்து தனியாக ட்ரை ரெட் சில்லி ஒரு 10 நம்பர் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு 1 டீஸ்பூன் ஒரு டர்மரிக் பவுடர் மஞ்சத்தூளை கொஞ்சோண்டு ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்னேன்ல மஞ்சத்தூளை, அதை ஆட் பண்ணியாச்சு. ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணதும் நல்லா லோ ஃப்ளேமில் திருப்பி நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இது ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி இருக்குல்ல, திக்காக ஃபில்டர் பண்ணி இருக்குல்ல, அதை வந்து ஆட் பண்ணுங்கள். இது வந்து நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பண்ணுங்கள். ஸோ தண்ணி அளவு கரெக்டாக ஒரு 300 கிராம்ஸ் ஆஃப் புளிக்கு எவ்வளோ கரெக்டாக ஒரு 8 to 10 cups, அது வந்து 10 கூட தேவையில்லை, ஒரு 8 கப்பு ஊற்றி நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் நிறையா தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா இங்கே குக் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் மேக்ஸிமம் ஒரு 9 கப்ஸு கூட ஓகே தான். ஸோ நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இந்த புளி தண்ணி நல்லா கொதிச்சுட்ருக்கும் போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சால்ட் இதுக்கு, அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் பவுடர் ஜாகரி போடணும். எப்போவுமே வந்து புளி ஆட் பண்ணிங்க எந்த டிஷ்ஷுக்கும் அப்படின்னா ஜாகரி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போ தான் அந்த பேலன்ஸ் ஆகும், புளி இதுக்கும் ஸ்வீட்னஸ்க்கும் பேலன்ஸ் ஆகும். இல்லாட்டி உங்களுக்கு வயிறு வந்து சரியாக இருக்காது, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் முதல்லயே ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது கெட்டி பெருங்காயம் அதுவும் போடணும். நான் இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது என்கிட்ட இல்லை, அதனால் நான் மிஸ் பண்ணிட்டேன். நீங்கள் அங்கேயும் போடணும், இங்கேயும் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் போட்டுட்டு இன்னும் நல்லா கொதித்து வரட்டும். உங்களுக்கே தெரியும் ஒரு ஆயில் வந்து மேலே ஃப்ளோட் ஆகும். ஸோ அது வரைக்கும் நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதித்து வர வரைக்கும் குக் பண்ணுங்கள்.
இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச வெந்தயமும் சில்லியும் அரைச்சி வச்ச பவுடரை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணதும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதும் நல்லா அந்த மிக்சர் வந்து திக்காகி நல்லா ஆயில் ஃப்ளோட் ஆக ஆரம்பிக்கும் மேலே. ஸோ அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணுங்கள், லோ டு மீடியம் ஃப்ளேமை. இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா நல்லா அந்த புளிக்காய்ச்சல் வந்து திக்காகி எண்ணெய் வந்து மேலே ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு பண்ண பவுடர் இருக்கு இல்லைங்க, அதை வந்து இப்போ ஆட் பண்ணுங்கள். அந்த coriander seeds, black pepper and எள்ளு நம்ம ஆட் பவுடர் பண்ணி வச்சோம்ல, அதை ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இந்த மிக்சரை வந்து நல்லா அந்த புளிக்காய்ச்சலோட நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா லம்ஸ் இல்லாமல் கலக்கி விடுங்க. அவ்வளோதாங்க புளிக்காய்ச்சல். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இப்போ வந்து இது கொதிக்க கொதிக்க இருக்குது, நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கிளாஸ் பாட்டிலில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு 6 to 1 year வந்து நல்லாவே யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்மளுக்கு இந்த இது வந்து ஒரு 6 மந்த்ஸ்லேயே நம்மளுக்கு காலி ஆகிடும். ஸோ நீங்கள் இது வந்து எண்ணெய் நிறையா தான் போடணும். இவ்வளோ பல்காக பண்ணும்போது 1 cup of sesame oil நிறையா நினைப்பீங்க, பட் இந்த அளவுக்கு அது ரொம்பவே கம்மி. ஸோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு என்ன மாதிரி அளவு எண்ணெய் வேணும்னு. பட் இது ரொம்ப ஈஸி. பெருங்காயம் மறந்துடாதீங்க, எள்ளு மறந்துடாதீங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.